வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் சேர்ந்த நம்ம துவரங்குறிச்சி பக்கத்துல இருக்கா, துவரங்குறிச்சி பக்கத்துல துவரங்குறிச்சியில இருக்கா. இங்க வந்து சனிக்கிழமைனா வாரச்சந்தை நடைபெறுது. கிட்டத்தட்ட இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம திருச்சிக்கு தெற்க, திண்டுக்கலுக்கு கிழக்க, புதுக்கோட்டைக்கு மேற்க, நம்ம மதுரைக்கு வடக்க, இந்த சுற்றுவட்டார பகுதியில விவசாயத்துக்கு அதிக தேவையான பொருள் என்னன்னா அருவா, மம்முட்டி, இந்த மாதிரி பொருட்கள் வந்து இங்க வாரச்சந்தையில் இந்த சுற்றுவட்டார விவசாயிகள் எல்லாமே வந்து துவரங்குறிச்சியில தான் வாங்குறாங்க. ஏன்னா இங்கதான் அது வந்து எப்படின்னா அவங்களுடைய இப்ப விசாரிச்சு எப்படின்னா அவங்க அப்பா தாத்தா இப்ப இன்னைக்கு இருக்க பசங்க எல்லாமே எனக்கு அந்த அருவாவுடைய வியாபாரம் தான் பண்றாங்க. இன்னைக்கு அவங்களுடைய கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அதிக விவசாயிகள் வந்து எங்க அருவா தரமா இருக்கும்னா அது துவரங்குறிச்சியில மட்டும் தான் சொல்லுவாங்க. அப்பதான் துவரங்குறிச்சிக்கு வந்திருக்காங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நீங்க எவ்வளவு நாள் இதுல இருக்கீங்க?
நான் ஒரு பத்து வயசுல இருந்து இந்த வேலை தான் பார்க்குறேன்.
அருவா நீங்களே அடிக்கிறீங்களா இல்ல நீங்க எந்த ஊர்ண்ணே?
ஆமாம், ஆள் வச்சு செய்கிறோம். கூடலூர், புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர், பொன்னமராவதி தாலுகா.
ஆ சரி சரி. இப்ப இங்க சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
நான் இங்கே இருபத்தஞ்சி வருஷமா வர்றேன்.
இருபத்தஞ்சு வருஷமா வரீங்க. இதுக்கு முன்னாடி?
ஆமாம், இதுக்கு முன்னாடி பட்டறையில் தான் வேலை பார்த்தேன்.
ஆ சரிங்க.
வியாபாரி வந்து இங்கே வாங்கிட்டு வந்து விற்பாங்க. அவர் இறந்துட்டாரு.
ஆ ஆ
அதுலேருந்து இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம், மூணு அஞ்சு மூணாவது வரையும் தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஏழ்மையான குடும்பத்தை வந்து படிக்க முடியாது.
சரிங்க சரிங்க. இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அப்பா இதே வேலை தான், எங்கள் ஐயாவும் இதே வேலை தான்.
ஆ ஆ
இது எல்லாம் பூர்வீகமான, இது நாலு தலைமுறை இதை தான் செய்கிறோம்.
சரிங்க சரிங்க. இப்போ ஒரு அருவா எவ்வளவு இருந்து எவ்வளவு வரையும் இருக்குங்க?
ஆமாம், முந்நூற்றம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரை இருக்கு.
சரி சரி. இப்ப விவசாயி வந்து நீங்க சொல்ற விலைக்கே வாங்கிட்டு போயிடுறாங்களா இல்ல அதுல வேற எதுவும் பேசுறாங்களா?
அதே மாதிரி அது பேசிட்டே எங்கள்கிட்ட வாங்குவாங்க. ம்,
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, ஒரு நாளுடைய அந்த வருமானம் கிடைச்சிருதுங்களா?
வந்துடும் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும் வந்துடும் வந்துடும்.
சரி சரிங்க.
அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கோயிலுக்கு அருவா அடிப்போம், கிடா வெட்டுறது, அந்த வேலு, இது மாதிரி சம்மந்தமாக கோயிலுக்கு தேவையானது நாங்கள் செய்வோம்.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
அதில் கொஞ்சம் எங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
சரிங்க
இதெல்லாம் குலத்தொழிலுங்கிறதுனால விடாமல் செய்கிறோம்.
சரிங்க. வந்து எங்கே அருவா நல்லா இருக்கு அப்படின்னா அருவா மம்முட்டி இந்த மாதிரி எங்கே நல்லா விவசாயத்துக்கு தேவையான பொருள் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா அது துவரங்குறிச்சி தான் சொல்லுவாங்க.
துவரங்குறிச்சி தான். ஆமாம், துவரங்குறிச்சி தான். ஆமாம்,
அதுதான். இப்ப நீங்க எப்படி இதுல எவ்வளவு வருமானம் கிடைக்குது, எப்படி?
ஓரளவு வருமானம் ஒரு மாதம் முப்பதாயிரம் ரூபா வரையும் கிடைக்கும்.
மாதம் முப்பதாயிரம் ரூபா. இது இப்ப நீங்க மட்டும் வருவீங்களா இல்ல வேற என்னென்ன ஊர் சந்தைக்கு போ?
முப்பதாயிரம் ரூபா வரையும். இதே நாங்கள் வந்து ரெகுலராக இந்த ஒரு ஊர் மட்டும்தான், ஒரே நாள் மட்டும் இங்கே.
ஒரே வாரத்துக்கு ஒரே நாள் தான் இங்க மட்டும் தான் வருவீங்க, வேற எந்த ஊர் சந்தைக்கு போக மாட்டீங்க.
ஆமாம், மற்ற போக மாட்டோம். மற்ற நாள் ஃபுல்லாக இப்போ பட்டறை தான் கூடலூரில்.
இப்ப இது இந்த தொழில் எவ்வளவு நாளா பாக்குறீங்க?
நான் ஒரு எனக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ஆ
ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த தொழில் பார்க்குறேன்.
இது வந்து என்னென்ன யூஸ்க்குண்ணே? அது
இது வந்து பெரிய மரம் வெட்டுறவங்களுக்கு, தேங்காய் ரெண்டாக உடைக்கிறவங்களுக்கு, அது அது மாதிரி வேலைக்கு யூஸ் ஆகும்.
பெரிய மரம் வெட்டுறதுக்கு. ஆ சரிண்ணா சரிண்ணா
இந்த சின்ன அருவா வந்து வீட்டில் எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க, விறகு முள் வெட்டுறதுக்கு.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த அலக்கருவா வந்து ஆட்டுக்குட்டிக்கு தலை இருக்கிறது, அது இந்த செடி அறுக்கிறது, இதுதான் லாஸ்ட் இருக்கிறதுல.
ஆ ஆட்டுக்குட்டி கீழே வெட்டுறது. ஆ ஆ சரி சரி சரிங்கண்ணா.
அதுக்கப்புறமே எல்லாமே இதுதான்.
ஆ இதோட இரும்பெல்லாம் எங்க இருந்து கிடைக்குதுண்ணா உங்களுக்கு?
நாங்கள் மதுரை, திருச்சி அந்த அங்கே சந்தையில் வாங்குவோம்.
ஆ அங்க இங்க சந்தையில என்ன என்ன வாங்குறீங்க?
பட்டை, பஸ்ஸுக்கு வர்ற பட்டை, லாரி, மகேந்திரா உடைக்கிறாங்கல்ல, அது அவங்க, அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறோம்.
பட்டை. இந்த பழைய பேருந்துலாம் போயிடுச்சுன்னா அதுல இருந்து நீங்க எடுத்துட்டு வந்து அதை நீங்க உருக்கி வெட்டி அடிச்சு அடிக்கிறதா.
அடிச்சு அடிக்கணும்.
ஒரு அருவா அடிக்கிறதுக்கு எவ்வளவு மணி நேரம் ஆகுங்க?
ம், தரமா செய்யணும்னா ஒரு அருவாளுக்கு ஆறு மணி நேரம் ஆகும்.
ஆறு ஆறு மணி நேரம் ஆகும்.
ஆறு மணி நேரம் ஆகும்.
அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை அருவா அடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஆறு அருவா, மூணு பேர் வேணும், ஒரு ஆள் அடிக்க முடியாது.
மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஆறு அருவா மட்டும் தான் அடிக்க முடியும்.
ஆறு அருவா அடிக்கலாம், அதுதான் பண்ண முடியும்.
சரிண்ணே. அப்ப ஒரு அருவாவுடைய விலை அந்த
அந்த இதுல வரணும். மூ ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரம் ரூபா சம்பளம் இப்போ.
ஆஹ் எப்படி பார்த்தாலும் இது வந்து போதாத மாதிரி தானே இருக்கு.
அது மாதிரி
பற்றாக்குறை, உழைப்பு தெரியும், அதனால விட முடியாது.
இருந்தாலும் நம்ம தொழில் இல்லை, அதனாலதான் இடையில ஏதாவது வேலைகள் வந்தா நம்மளுக்கு ஓரளவு பணிவிட்டு கிடைக்கும்.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இதை போக பெருசா ஏதாவது பெரிய ஆர்டர் வருமா உங்களுக்கு?
பெரிய ஆர்டர்னா கோயில்களுக்கு வரும். இந்த கிடா வெட்டுற அருவா, இந்த கோயில் கட்டுறாங்கல்ல அதுல வேலு, அது மாதிரி பெரிய ஆர்டர்கள் வந்தா எங்களுக்கு ஓரளவு இதாகும்.
ஆஹ் கோயிலுக்கு நேர்த்தி கடனு. ஆஹ் ஆஹ் நீங்க தான் புதுக்கோட்டை
புதுக்கோட்டைக்கு பக்கத்துல கூடலூர், பனையப்பட்டிக்கு அருகில்.
கூடலூர் பனையப்பட்டி. சரிண்ணா, உங்க பேர் என்ன?
குமார், ஆர் குமார்.
குமார். ஓகேண்ணா, நன்றிண்ணே. இப்ப வந்து ஏன்னா துவரங்குறிச்சி மக்கள் விவசாயம் வந்து துவரங்குறிச்சி வந்தீங்கன்னா துவரங்குறிச்சி இந்தியன் பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி பாலத்துக்கிட்ட அண்ணன் கடை போட்டிருக்காரு. உங்களுக்கு தேவையான அருவாக்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா கிடைக்கும், நீங்க வாங்கிட்டு போகலாம்.